ஹலோ நண்பர்களே, குவைத்தில் தொழிலாளர்கள் இருந்த பில்டிங்கில் தீப்பிடிச்சி 6 தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்காங்க. 15 பேர் இன்னும் காயப்பட்டிருக்காங்க. அதுலேயும் 5 பேர் ரொம்ப ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் குவைத்தில் இருக்கிறதா ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வெளியாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு அப்டேட் இது. என்ன நடந்துச்சு குவைத்தில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தில் பல முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் ஜூன் 1ஆம் தேதி இன்னையிலிருந்து தொழிலாளர்கள் வெயிலில் வந்து வேலை பார்க்கக்கூடாது, கஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை குவைத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஒருவேளை உங்களுடைய கம்பெனி உங்களை வெயிலில் வேலை பார்க்க வைக்கிறாங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த நம்பர் 24 93 61 32 இந்த நம்பருக்கு வீடியோவை அல்லது ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில், அதாவது தொழிலாளர்களை வேலை பார்க்குற மாதிரி எடுத்து அனுப்பிவிடுங்க. அந்த கம்பெனி மேலே கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி Ministry of Social Affairs and Labour அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக குவைத்தில் யாரும் பயப்படாமல் இந்த மாதிரியான தவறுகள் செய்யக்கூடிய கம்பெனிகளை புகார் அளியுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இப்போவே மண்டையை பொளக்குற மாதிரி வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் வானிலை அறிக்கை நம்ம மண்டையில் இடியவே போட்டிருக்கு. என்னென்னா இன்னும் 2 நாட்களுக்கு குவைத்தில் தூசி காற்று அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதை விட கொடுமை என்னென்னா இன்னும் டெம்பரேச்சர் அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே குவைத்தினுடைய ரூமில் குளிக்க போக தண்ணியை திறந்தோம்னா அதில் வெந்நீ தான் வந்துக்கிட்டு இருக்கு. குவைத்தில் இன்னும் கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பக்கெட்டில் தண்ணியை பிடிச்சி வச்சுக்கோங்க எப்பொழுதுமே. ஏன்னா சூடான தண்ணியில் குளிக்கிறது உடம்புக்கு நல்லது கிடையாது. அடுத்த தகவல், குவைத்திற்கு சிரியா நாட்டினுடைய பிரசிடென்ட் சாரா அவர்கள் வந்திருக்காங்க. நம்முடைய மன்னர் மரியாதைக்குரிய Sheikh Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்கள் பயான் பேலஸ்க்கு அழைத்து அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் Kuwait மற்றும் சிரியாவுக்கு இடையிலான நட்புறவு குறித்தும் ஃபியூச்சரில் பாதுகாப்பு, பொருளாதாரம், அதே போல் வணிகம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. சிரியா நாடு அப்படிங்கிறது பல வருடங்களாக பல்வேறு தாக்குதல்களுக்கு பல நாடுகளால் உள்ளாக்கப்பட்டு தற்பொழுது ஒரு சிறந்த பிரசிடெண்ட்டை வந்து அவங்களால பெற்றுக்கொள்ள முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதற்கு பிறகு சிரியாவினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாகும் அப்படின்னு சொல்லி நம்முடைய Kuwait மன்னர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தகவல், Kuwait தொழிலாளர்கள் தங்கியிருந்த ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு தீப்பிடிச்சு எரிஞ்சு 6 பேர் இப்போ வரைக்கும் உயிரிழந்திருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக தீயணைப்பு படையின் மக்கள் தொடர்பு இயக்குனர் பிரிகேடியர் ஜெனரல் முகமது அல் கரீப் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 20 பேர் இதில் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அந்த 20 பேரில் இன்னும் 5 நபர்கள், அதாவது இறந்து போன 6 நபர்களை தவிர்த்து இன்னும் 5 நபர்கள் சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதேபோல் எந்தெந்த நாடுகளை சார்ந்தவங்க இறந்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை இன்னும் KFF வந்து வெளியிடலை. விரைவிலேயே அது சம்பந்தமான தகவல்களோட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து வரும். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் அந்த ஏரியாக்களில் நீங்கள் இருந்திருந்தீங்க அப்படின்னா யார் யார் இறந்துருக்காங்கங்கிற தகவல் உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
கடந்த வருடம் மங்காஃப்லையும் இதே மாதிரி தீ விபத்து ஏற்பட்டு 49 தொழிலாளர்கள் இறந்திருந்தாங்க. அவர்களினுடைய வங்கி கணக்கில் அவர்களுக்கான உதவித்தொகை அப்படிங்கிறது வரவு வைக்கப்பட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு தீ விபத்தில் 6 நபர்கள் Kuwait ல இறந்திருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழ் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் தீ விபத்தில் பலியான நபர்கள் எந்தெந்த நாடுகளை சார்ந்தவங்க யார் அப்படிங்கிறத விவரங்கள் வந்து வெளியிடப்படும். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அந்தந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க. இறந்து போன நபர்களுக்கு இரங்கல் செய்தியை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.